மணிமங்கலம் என்னும் சிற்றூரில் வல்லவன் என்றொரு உழவன் வாழ்ந்து வந்தான். பெயருக்கு ஏற்றாற்போல் அவன் உடல் வலிமையில் சிறந்தவனே தவிர உள்ளத்தில் கள்ளம் கபடமற்ற ஒரு வெள்ளந்தி மனிதன். உழைப்பை மட்டுமே நம்பும் வர்க்கத்தை சார்ந்தவன். அவனது மனைவி கோதை. அவள் பெயருக்கு ஏற்றாற்போல் கூந்தல் அழகி மட்டுமல்ல, கூரிய மதிநுட்பம் வாய்ந்தவள். அவளது கண்கள் கருணையை பொழிந்தாலும் அநீதியைக் கண்டால் அனலாய் மாறும் வல்லமை கொண்டவை. கல்வி அறிவு அவ்வளவாக இல்லாவிட்டாலும் பட்டறிவு என்னும் பாடசாலையில் முதல் மாணவியாகத் திகழ்ந்தவள். வல்லவன் தனது முன்னோர் வழிவந்த சிறிதளவு நிலத்தில் பயிரிட்டு அதில் வரும் வருமானத்தைக் கொண்டு நிம்மதியாக வாழ்ந்து வந்தான். ஆனால் இன்பம் என்பது நிலையற்றது, துன்பம் என்பது சொல்லாமல் வரும் விருந்தாளி என்பது போல அந்த ஆண்டு மணிமங்கலத்தில் பருவமழை பொய்த்தது. வானம் பார்த்த பூமியில் விரிசல்கள் விழத் தொடங்கின. கிணறுகள் வறண்டு போயின. வல்லவனின் வயலும் காய்ந்து கருகத் தொடங்கியது. அடுத்த வேளை உணவிற்கே அல்லாடும் நிலைமைக்குத் தள்ளப்பட்டான் வல்லவன். கையில் இருந்த சேமிப்பு அனைத்தும் கரைந்து போனது. மானம் காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்த அவன் வேறு வழியின்றி கடன் வாங்கும் முடிவுக்கு வந்தான். மணிமங்கலத்திற்கு அருகிலுள்ள பெரிய ஊரான் சிங்கப்புரத்தில் வசித்து வந்தான் நாகநாதன். அவன் ஒரு பெரும் தனவந்தன். ஆனால் அவனது செல்வம் உழைப்பால் வந்ததல்ல. ஊரை ஏமாற்றி ஏழை எளிய மக்களின் அறியாமையை பயன்படுத்தி வட்டிக்கு மேல் வட்டி போட்டுப் பிடுங்கிய செல்வம் அது. அவனது நாவில் தேன் ஒழுகும், ஆனால் நெஞ்சிலோ நஞ்சு குடிக்கொண்டிருக்கும். வல்லவன் தயங்கித் தயங்கி நாகநாதனின் மாளிகை போன்ற வீட்டின் திண்ணையில் போய் நின்றான். ஐயா, வணக்கம் என்று கை கூப்பினான். பட்டுத்திங்கில் சாய்ந்து வெற்றிலை குதப்பிக் கொண்டிருந்த நாகநாதன் வல்லவனை ஏற இறங்க பார்த்தான். வாப்பா வல்லவா, என்ன இந்த பக்கம்? காற்று பலமாக வீசுகிறது போலிருக்கிறதே என்று நமுட்டுச் சிரிப்புடன் கேட்டான். ஐயா, மழை பொய்த்துவிட்டது, பயிர் கருகிவிட்டது. அடுத்த போகம் விதைக்கவும் குடும்பத்தை காக்கவும் சிறிது பொற்காசுகள் கடனாக வேண்டும். அடுத்த அறுவடை முடிந்தவுடன் அசலையும் வட்டியையும் சேர்த்து தந்துவிடுகிறேன் என்று பணிவாகக் கூறினான் வல்லவன். நாகநாதனின் கண்கள் பேராசையால் மின்னின. வல்லவனின் நிலம் ஆற்றோரத்து வண்டல் மண் பூமி என்பது அவனுக்குத் தெரியும். அதை எப்படியாவது அபகரிக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாகவே திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தான். இதுவே தக்க சமயம் என்று முடிவு செய்தான். வல்லவா, உனக்கு இல்லாததா? எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். ஆனால் ஒரு நிபந்தனை. காலம் கெட்டுக் கிடக்கிறது. சும்மா வாய் வார்த்தையை நம்பி பணம் தர முடியாது. ஓலைச் சுவடியில் எழுதித் தர வேண்டும் என்றான். ஆகட்டும் ஐயா என்றான் வல்லவன். நாகநாதன் ஒரு ஓலைச்சுவடியை எடுத்தான். அதில், வாங்கிய கடனை 6 மாதங்களுக்குள் திருப்பிக் கொடுக்க வேண்டும். வட்டியாக பணத்தை கொடுக்க தேவையில்லை. ஆனால் என் மனதிற்கு திருப்தியான ஒரு பொருளை கொடுக்க வேண்டும். தவறினால் வல்லவனின் நிலம் முழுவதும் நாகநாதனுக்கே சொந்தம் என்று எழுதி வல்லவனிடம் கையெழுத்து வாங்கினான்.
வல்லவன் அந்த வரிகளின் ஆழம் புரியாமல்,
மனத்திற்கு திருப்தியான பொருள் என்றால் வயலில் விளையும் தானியமோ காய்கறிகளோ என்று நினைத்து கை நாட்டு வைத்தான். பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினான். வல்லவன் வாங்கிய பணத்தைக் கொண்டு கிணறு வெட்டினான். நல்ல வேளையாக நீர் சுரந்தது. பயிர்கள் செழிக்கத் தொடங்கின. வல்லவனும் கோதையும் இரவும் பகலும் வயலிலேயே கிடந்து உழைத்தனர். 6 மாதங்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் ஓடின. அறுவடை அமோகமாக நடந்தது. வல்லவன் மகிழ்ச்சியுடன் அசலுக்குத் தேவையான பணத்தையும் வட்டிக்கு ஈடாகத் தனது தோட்டத்தில் விளைந்த முதல் தரமான நெல் மூட்டைகள், காய்கறிகள் மற்றும் தேன் குடங்கள் ஆகியவற்றை வண்டியில் ஏற்றிக்கொண்டு நாகநாதனின் வீட்டிற்குச் சென்றான். ஐயா, வணக்கம். தாங்கள் கொடுத்த காலக்கெடு முடிவதற்குள் இதோ பணத்தையும் வட்டிக்கு ஈடாக இந்த விளைபொருட்களையும் கொண்டு வந்துள்ளேன். என் நிலத்தின் பத்திரத்தை திருப்பிக் கொடுங்கள் என்றான். நாகநாதன் கடகடவெனச் சிரித்தான். வல்லவா, நீ இன்னும் குழந்தையாகவே இருக்கிறாயே. ஓலைச் சுவடியில் நான் என்ன எழுதியிருந்தேன்? என் மனத்திற்கு திருப்தியான பொருள் என்றுதானே எழுதியிருந்தேன். இந்த அழுகின காய்கறிகளும் புழுதி படிந்த நெல்லும் என் மனத்திற்கு திருப்தி அளிக்கவில்லை. எனக்கு தேவை வேறு என்றான். வல்லவன் அதிர்ந்து போனான். ஐயா, இது என் உழைப்பின் வியர்வை. இதைவிட தூய பொருள் ஏது? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள், அதைத் தருகிறேன் என்று கெஞ்சினான். நாகநாதன் தன் சுயரூபத்தைக் காட்டினான். எனக்குத் தேவை உன் அறிவு. ஆம், உன் புத்தி வேண்டும், அல்லது உன் நிலம் வேண்டும். இரண்டில் ஒன்று என்று விசித்திரமான ஒரு கோரிக்கையை வைத்தான். புத்தியா? அறிவை எப்படி கொடுக்க முடியும் என்று வல்லவன் குழம்பினான். அதுதான் என் நிபந்தனை. நாளை ஊர் சபையில் பஞ்சாயத்து கூடும். அங்கே நான் கேட்கும் கேள்விகளுக்கு உன் அறிவைக் கொண்டு சரியான பதில் சொல்லி என்னை வாயடைக்கச் செய்ய வேண்டும். அதாவது உன் கடன் வாங்கிய புத்தியை நிரூபிக்க வேண்டும். அப்படி நீ தோற்றுப்போனால் ஒப்பந்தப்படி நிலம் எனக்கு சொந்தம் என்று தீர்ப்பளித்தான் நாகநாதன். வல்லவன் இடிந்து போய் வீடு திரும்பினான். வீட்டிற்கு வந்த வல்லவன் சாப்பிடாமல் மூலையில் முடங்கிக் கிடந்தான். கோதை அவனது சோர்விற்கான காரணத்தை கேட்டாள். வல்லவன் நடந்த அனைத்தையும் நாகநாதனின் வஞ்சகத் திட்டத்தையும் கூறினான். கோதை, நான் படிக்காதவன். அந்த நரி நாகநாதனிடம் நான் எப்படி பேசி ஜெயிக்க முடியும்? நம் நிலம் போய்விடுமே என்று கண்ணீர் வடித்தான். கோதை சற்று நேரம் மௌனமாக இருந்தாள். அவள் முகத்தில் ஒரு தீர்க்கமான சிந்தனை ஓடியது. பின் மெல்ல புன்னகைத்தாள். கவலைப்படாதீர்கள் அன்பரே. ஒரு நரியை வீழ்த்த ஒரு சிங்கம் தேவையில்லை. ஒரு புத்திசாலி முயல் போதும். நாளை பஞ்சாயத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டாம். உங்களுக்கு பதிலாக நான் செல்கிறேன். கடன் வாங்கியது நீங்கள் என்றாலும் கணவன் வாங்கிய கடனை அடைக்க வேண்டியது மனைவியின் கடமைதானே. அந்த நாகநாதனை அவன் பாணியிலேயே நான் எதிர்கொள்கிறேன் என்று ஆறுதல் கூறினாள்.
வல்லவன் முதலில் தயங்கினான்.
ஊர் சபையில் பெண்கள் பேசுவதை உலகம் ஏற்குமா என்று கேட்டான்.
அநீதி நடக்கும்போது வாய் மூடியிருப்பதுதான் குற்றம். தர்மத்தை நிலைநாட்ட யார் பேசினால் என்ன? விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கோதை உறுதியுடன் கூறினாள். மறுநாள் காலை ஊரின் மையத்தில் உள்ள ஆலமரத்தடியில் பஞ்சாயத்து கூடியது. ஊர்த் தலைவர் நாட்டாமை நடுநாயகமாக அமர்ந்திருந்தார். ஊர் மக்கள் வேடிக்கை பார்க்க திரண்டிருந்தனர். நாகநாதன் மிடுக்காக வந்து அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் வல்லவனை தேடின. ஆனால் சபைக்குள் வல்லவன் வரவில்லை. மாறாக கையில் ஒரு சிறிய தராசுடனும் ஒரு மூட்டை முடிச்சுடனும் கோதை கம்பீரமாக நடந்து வந்தாள். சபையோர் அனைவரும் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தனர். நாகநாதன் ஏளனமாக சிரித்தான். என்னம்மா இது? உன் கணவன் பயந்து ஓடி ஒளிந்து கொண்டானா? பாவம், பெண்ணை அனுப்பி வைத்திருக்கிறான் என்று கேலி பேசினான். கோதை நாட்டாமைக்கு மரியாதை செய்துவிட்டு நிமிர்ந்து நின்றாள். ஐயா, என் கணவருக்கு உடல்நலம் சரியில்லை. மேலும் அவர் வாங்கிய கடனுக்கும் ஒப்பந்தத்திற்கும் நான் பொறுப்பேற்கிறேன். இந்த நாகநாதன் கேட்ட புத்தியை வட்டியாகக் கொடுக்க நான் வந்திருக்கிறேன். இவர் கேட்கும் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் தோற்றால் நிலத்தை எடுத்துக் கொள்ளட்டும். நான் ஜெயித்தால் கடன் பத்திரத்தை கிழித்து எறிய வேண்டும். சம்மதமா என்று சவாலாக கேட்டாள்.
நாட்டாமை நாகநாதனை பார்த்தார்.
நாகநாதன் நினைத்தான், ஒரு பெண்ணை மடக்குவது எளிது. இவளை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பினாலே நிலம் நமக்குத்தான். அவன் கர்வத்துடன், சம்மதம். ஆனால் நான் கேட்கும் 3 கேள்விகளுக்கும் சரியான விடை வரவேண்டும். இல்லையேல் நிலம் என்னுடையது சபை நாசப்தமானது.
என்றான்.
நாகநாதன் தனது முதல் கேள்வியை கேட்டான். கேள்வி 1. பெண்ணே, இந்த உலகத்தில் மிக வேகமானது எது? காற்றா, மனமா அல்லது ஒளியா? கோதை சற்றும் யோசிக்காமல் பதிலளித்தாள். ஐயா, காற்றும் ஒளியும் வேகமானவைதான். ஆனால் அவற்றைவிட வேகமானது வறுமை வந்தவனின் சிந்தனை. அடுத்த வேளை சோற்றுக்கு என்ன வழி என்று யோசிக்கும் ஏழையின் சிந்தனை உலகின் எந்த மூலைக்கும் நொடிப்பொழுதில் சென்று வந்துவிடும். ஆனால் அதைவிட மிக வேகமானது கடன்காரனின் வட்டி. தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் ஏன் இறந்த பிறகும் கூட ஓயாமல் ஓடிக்கொண்டே இருக்குமே, அந்த வட்டிதான் உலகிலேயே மிக வேகமானது. சபையில் பலத்த கரகோஷம் எழுந்தது. நாகநாதனின் முகம் சுருங்கியது. அவனது தொழிலையே சாடி பதில் சொன்னதை அவனால் ஜீரணிக்க முடியவில்லை. கேள்வி 2. சரி, இரண்டாவது கேள்வி. எது மிகப் பெரியது? வானமா, கடலா, பூமியா? கோதை புன்னகைத்தாள். வானம் விரிந்ததுதான், ஆனால் அதை மேகங்கள் மறைத்துவிடும். கடல் பெரியதுதான், ஆனால் அதை கரை தடுத்துவிடும். பூமி பெரியதுதான், ஆனால் அதை ஆழிப்பேரலை விழுங்கிவிடும். இவை எல்லாவற்றையும் விடப் பெரியது பேராசை. இந்த மண்ணும் விண்ணும் கடலும் போதாது என்று இன்னும் இன்னும் வேண்டும் என்று நினைக்கும் மனிதனின் பேராசைக்கு எல்லையே இல்லை. அதுதான் பிரபஞ்சத்தை விடப் பெரியது.
நாகநாதனுக்கு வியர்த்தது. இவள் சாதாரண பெண் அல்ல என்று புரிந்தது.
இப்போது கடைசி மற்றும் மிகக் கடினமான சூழ்ச்சியை பிரயோகிக்க முடிவு செய்தான்.
கேள்வி 3. புத்திசாலி பெண்ணே, நீ பேசுவதில் வல்லவள். ஆனால் செயல்? இதோ பார், என் கையில் ஒரு பிடி எள் வைத்திருக்கிறேன். இந்த எள்ளிலிருந்து எண்ணெய் எடுக்க வேண்டும். ஆனால் செக்கிலிட்டோ இயந்திரத்திலோ இடக்கூடாது. கைகளால் பிழியவும் கூடாது. ஆனால் எண்ணெய் வரவேண்டும். இதுதான் உன் அறிவுக்கு சோதனை. இதற்கு விடை கண்டால் நீ ஜெயித்தாய் என்று கூறி ஒரு பிடி எள்ளை அவளிடம் கொடுத்தான். இது சாத்தியமில்லாத ஒன்று. எள்ளை நசுக்காமல் எண்ணெய் வராது. ஊர் மக்கள் திகைத்தனர். வல்லவன் கவலையில் உறைந்தான். கோதை அந்த எள்ளை வாங்கினாள். அதை உற்றுப் பார்த்தாள். பின் சத்தமாகச் சிரித்தாள். ஐயா நாகநாதரே, இதுதானா உங்கள் கேள்வி? இது மிக எளிது. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். இந்த எள் ஆண் எள்ளா அல்லது பெண் எள்ளா என்று கேட்டாள். நாகநாதன் குழம்பினான். என்ன உளறுகிறாய்? எள்ளில் என்ன ஆண் பெண் என்று கத்தினான். கோதை விடவில்லை. ஐயா, வட்டி வாங்கும் தங்களுக்கு தெரியாதா? பணத்திற்கு குட்டி போடும் வித்தை தெரிந்த உங்களுக்கு எள்ளின் வகை தெரியாதா? சரி, அதை விடுங்கள். என் கணவர் உங்களிடம் கடன் வாங்கிய போது நீங்கள் கொடுத்த பணம் ஆண் பணமா பெண் பணமா? நாகநாதன் கோபத்தில் கத்தினான். பைத்தியக்காரி, பணத்திற்கு உயிர் கிடையாது. அதற்கு ஆண் பெண் என்ற பேதமெல்லாம் கிடையாது. அது ஒரு ஜடப்பொருள். கோதை சட்டென்று அவனை இடைமறித்தாள். நிறுத்துங்கள்! சபையோர் அனைவரும் இதை கவனியுங்கள். பணத்திற்கு உயிரில்லை, அது ஒரு ஜடப்பொருள் என்று இவரே ஒப்புக்கொண்டார். அப்படியென்றால் உயிரற்ற ஒரு ஜடப்பொருள் எப்படி குட்டி போடும்? உயிருள்ளவைதானே இனப்பெருக்கம் செய்யும். பணம் உயிரற்றது என்றால் அது வட்டியாக வளர்வது எப்படி நியாயம்? என் கணவர் வாங்கியது உயிரற்ற பணம் என்றால் அவர் வாங்கியதை மட்டுமே திருப்பிக் கொடுக்க வேண்டும். அது குட்டி போடாது. அப்படி அது குட்டி போடும் என்று நீங்கள் சொன்னால் பணத்திற்கு உயிர் உண்டு என்று அர்த்தம். பணத்திற்கு உருந்தால் எள்ளுக்கும் உயிருண்டு. இந்த எள்ளும் வலி தாங்காமல் எண்ணெய் தராது. முதலில் உங்கள் பணம் உயிருள்ளதா உயிரற்றதா என்று சொல்லுங்கள். நாகநாதன் திகைத்துப் போனான். சொந்த வார்த்தையிலேயே சிக்கிக் கொண்டான். பணம் உயிரற்றது என்று சொன்னால் வட்டி கேட்பது இயற்கை நியதிக்கு முரணானது என்று ஆகிவிடும். பணம் உயிருள்ளது என்று சொன்னால் தான் இதுவரை சொன்ன பொய் வெளிப்பட்டுவிடும். அவன் நாவிலிருந்து வார்த்தை வரவில்லை. விழி பிதுங்கி நின்றான். கோதை தொடர்ந்தாள். நாட்டாமை ஐயா, இவர் கொடுத்த அதே பதிலை வைத்தே நான் தீர்ப்பு கூறுகிறேன். பணம் உயிரற்ற பொருள் என்று இவரே சொல்லிவிட்டார். எனவே உயிரற்ற பொருள் வட்டி ஈனாது. என் கணவர் வாங்கிய அசல் தொகையை ஏற்கனவே திருப்பிக் கொடுத்து விட்டார். வட்டி என்று இவர் கேட்பது இயற்கைக்கு முரணானது. மேலும் மனதிற்கு திருப்தியான பொருள் கேட்டார். இப்போது சபையில் இவர் வாயடைத்துப் போய் நிற்பதே என் மனதிற்கு திருப்தி. அதுவே இவருக்கும் திருப்தியாக இருக்க வேண்டும். நாட்டாமை முகத்தில் புன்னகை மலர்ந்தது. ஊர் மக்கள் ஆரவாரம் செய்தனர். சரியான தீர்ப்பு, சரியான வாதம் என்று முழங்கினர். நாட்டாமை தீர்ப்பை வாசித்தார்.
கோதை கூறியது 100க்கு 100 உண்மை. நாகநாதன் தன் சொந்த வார்த்தையாலேயே தோற்கடிக்கப்பட்டான். உயிரற்ற பணத்திற்கு வட்டி கேட்டு மக்களை வதைப்பது தவறு. வல்லவன் வாங்கிய அசல் தொகை திரும்பப் பெறப்பட்டு விட்டது. எனவே வல்லவனின் நிலபத்திரம் உடனடியாக திருப்பிக் கொடுக்கப்பட வேண்டும். மேலும் அநியாய வட்டி கேட்டு மிரட்டியதற்காக நாகநாதன் ஊர் பொது நிதியில் 1000 பொற்காசுகளை அபராதமாக செலுத்த வேண்டும். நாகநாதன் தலை குனிந்தான். அவனது கர்வமும் பேராசையும் கோதையின் கூர்மையான அறிவுக்கு முன்னால் தூள் தூளானது. அவன் நடுநடுங்கும் கைகளுடன் ஓலைச் சுவடியையும் நில பத்திரத்தையும் நாட்டாமை முன்னிலையில் வல்லவனிடம் ஒப்படைத்தான். முடிவுரை. அறிவே துணை. வல்லவன் ஆனந்தக் கண்ணீருடன் தன் மனைவியை பார்த்தான். கோதை, நீ என் வீட்டின் விளக்கு மட்டுமல்ல, என் வாழ்வின் விடிவெள்ளி. இன்று நீ இல்லை என்றால் என் மானம் போயிருக்கும் என்று உருகினான். கோதை அடக்கத்துடன், இது என் அறிவு மட்டுமல்ல, அநீதிக்கு எதிரான அறத்தின் குரல். கடன் வாங்குவது தவறல்ல, ஆனால் வாங்கிய கடனை வைத்து நம்மை அடிமையாக்க நினைக்கும் சூழ்ச்சியை முறியடிப்பதே உண்மையான புத்திசாலித்தனம் என்றாள். அன்று முதல் மணிமங்கலம் ஊரில் கோதையின் புகழ் பரவியது. நாகநாதன் வட்டித் தொழிலை விட்டுவிட்டு நேர்மையாக வாழத் தொடங்கினான். நீதி வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. அடக்குமுறையும் பேராசையும் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் கூர்மையான அறிவும் துணிச்சலான அறமும் அதை நிச்சயம் வெல்லும். பணம் சம்பாதிப்பதை விட புத்தியை சம்பாதிப்பதே ஆபத்து காலத்தில் கை கொடுக்கும். இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். இதுபோல இன்னும் பல மண் மனம் மாறாத சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நம் மண் மணக்கும் தமிழ் கதைகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களின் மிகப்பெரிய ஊக்கம். நன்றி.